Hello மக்களே, welcome back to our channel ChinnuChintu world YouTube channel. So இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, புதுசாக எந்த வீடியோவும் கிடையாது. நம்ம vandalur zoo vlogல தான் இருக்கோம். பார்ட் ஒன் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள். Because அதில் வந்துட்டு நான் நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கேன். நம்ம வந்துட்டு vandalur zooக்கு வரணும்னா என்னென்ன கொண்டு வரணும், உள்ள சாப்பாடு அலோடா இல்லையா, தண்ணி அலோடா இல்லையா, அண்ட் வந்துட்டு நம்மளுக்கு டிக்கெட் ப்ரைஸ் எவ்வளோ, இது எல்லாமே நான் அந்த வீடியோவில் தான் சொல்லியிருக்கேன். ஸோ அதை பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்துட்டு ஃபுல்லாக ஒரு ஒரு ஐடியா கிடைக்கும் இங்கே வரணும் அப்படின்றதுக்காக. ஸோ இங்கே வந்துட்டு டோட்டலாக இந்த பார்க் ஆக்குபை பண்ணியிருக்கிற ஏக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு. அதில் அனிமல்ஸ் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி முந்நூறு ஏக்கரில் வந்துட்டு அனிமல்ஸ் மட்டும் இருக்குது. அண்ட் then வந்துட்டு டோட்டல் கவுண்ட் ஆஃப் அனிமல்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா thousand six hundred and fifty seven ஓகேங்களா. ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு அனிமல்ஸ் இங்கே இருக்குது. அண்ட் வந்துட்டு மற்றபடி குட்டி குட்டியான உயிரினங்கள்லாம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி சாரி நூற்றி அறுபத்தி மூணு உயிரினங்கள் இருக்குது. அண்ட் வந்துட்டு இந்த ஜூ இருக்குங்க இல்லைங்களா, இந்த ஜூவில் வந்துட்டு நம்ம வரோம் அப்படின்னாலுமே கூட ஒவ்வொரு அனிமலை பற்றின ஒரு நாலேஜ் வேணும் இல்லையா. அந்த நாலேஜுக்காக அந்தந்த அனிமலுக்கு முன்னாடி ஒரு டிஸ்கிரிப்ஷனில் அந்த அனிமல்னால நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்ற மாதிரி நிறைய போட்டிருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையும் தெரிஞ்சு புரிஞ்சு நான் புரிஞ்சுனாதான் நமக்கு நம்மளை சுற்றி இருக்கிற விலங்கு விலங்கினங்களை வந்துட்டு எப்படி எப்படிலாம் நம்ம டேக் கேர் பண்ணிக்கணுன்ற ஒரு ஐடியா வரும். ஸோ போதும், இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் மக்களே. இப்போ வந்துட்டு நம்ம இருக்கிற இடம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா the main place இந்த ஜூலையே இங்கே தான் நிறைய கூட்டங்கள் இருக்குது. ஏன்னா இங்கே தான் வந்துட்டு மெயின் கேரக்டர்ஸ்லாம் இருக்கிறாங்க. அண்ட் வந்துட்டு இது வந்துட்டு ஒரு செல்ஃபி பாயிண்ட். மேலே வந்துட்டு சூப்பராக ஆர்டிஃபிஷியல் வேர் வச்சு ஒரு கேட் பண்ணி அது மேலே வந்துட்டு மேலேருந்து பார்க்குற மாதிரி சூப்பராக இருக்குது. இங்கே நிறைய பேர் நின்று செல்ஃபிலாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்மளுமே இங்கே நின்று செல்ஃபிலாம் எடுத்துக்கிட்டோம். அண்ட் வந்துட்டு இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா the main character, one of the main character அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலி தான். ஸோ வங்க புலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புலி வந்துட்டு இங்கே வச்சுருக்காங்க. நம்ம டிவிலேயோ இல்லை டிஸ்கவரியிலையோ இல்லை ஃபோன்லேயோ வீடியோலேயோ ஒரு புலியை பார்க்குறோன்னா, அது இப்போ நான் என் ஃபோன்லேயே இப்போ நானே உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா புலியோட சைஸ் ரொம்ப சின்னதாக தெரியுது. உண்மையாக அதுதான் உண்மை. நீங்கள் ஜூவில் போயிட்டு நேராக நின்று பார்த்தீங்க அப்படின்னா ஓ my God, அவ்வளோ பெருசாக இருக்குது, செம்ம பெருசாக இருக்குது இந்த புலி. அது வந்துட்டு ஒரு இடத்துலையே நிற்கல, இங்கேருந்து அங்கே போகுது, இங்கே நிற்கிது, அங்கே நிற்கிது, அங்கே நின்று சவுண்டு விடுது, அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கு. ஆக்சுவலி இது வந்துட்டு ஒன்றும் கிடையாது, இங்கே இன்னொன்றுமே படுத்துட்ருக்கு. அந்த கேட்டில் வந்துட்டு இந்த இடத்துல வந் அதாவது அந்த கேட், அந்த ஒரு கேட் இருக்கு இல்லையா, அந்த கேட்டை தாண்டி இன்னொரு கேட் இருக்குது, அதுக்கு அங்காண்ட இன்னொரு புலி கீழே படுத்துட்ருக்கு. ஸோ அதை தான் வந்துட்டு அதை போய் பார்த்துட்டு பார்த்துட்டு ரிட்டர்ன் வருது.
ஸோ இந்த மாதிரி தான் இது பண்ணிகிட்ருக்கு. சேஃப்டியை பொ பற்றி சொல்லி ஆகணும். ஒரு கேட்டுக்கு பின்னாடி வந்துட்டு மரம்லாம் வச்சு ஒரு கூடாரம் வச்சு அங்கே வந்துட்டு புளியை வச்சு விட்டுருக்காங்க. அண்ட் then பள்ளம் தோண்டியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பெரிய பள்ளம் தோண்டியிருக்காங்க. இன்கேஸ் அது அந்த இடத்துலேருந்து வந்துச்சுன்னா கூட அதனால் வந்துட்டு கண்டிப்பாக வர முடியாது. ஸோ அந்த மாதிரி பண்ணியிருக்காங்களா. ஸோ செகண்ட் கேரக்டர் பாருங்கள், சிங்கங்க. அது திரும்பி பார்க்குறத பாருங்களேன், பயங்கரமாக இருந்துச்சு மக்களே. அது வந்துட்டு அந்த இடத்த விட்டு ஏந்திருக்கவே இல்லை. நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன், இவ்வளோ தூரம் வந்துட்டு நம்ம கிங் ஆஃப் the ஜூவை பார்க்கவே இல்லையே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஸோ அது ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம், அது வந்துட்டு வரவே இல்லை வெளியில். ஸோ அதை அப்படியே லைட்டாக கேப்சர் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டோம். அதுக்குமே சேஃப்டி கார்டு பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதை விட்டுட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி வந்தோம் அப்படின்னா, ஸோ இந்த ஒரு காஃபி ஷாப், இங்கே வந்துட்டு டீ காஃபி அப்புறம் சாண்ட்விச் அப்புறம் வாட்டர் பாட்டில் இது எல்லாமே இங்கே கிடைக்கும். ஸோ வாட்டர் பாட்டிலை பற்றி நம்ம வந்துட்டு பார்ட் பார்ட் ஒன்னில் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, உள்ளே வந்துட்டு தண்ணி வந்துட்டு நம்மளோட பாட்டிலில் கொண்டு வந்தால் அலோடு. ஆனால் இங்கே வந்துட்டு கொடுத்தா வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அதில் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி தராங்க. அப்படி இல்லைன்னா பிளாஸ்டிக் பாட்டில் அவங்களே வாங்கி வச்சுக்கிறாங்கன்னு. இன்கேஸ் நம்ம பிளாஸ்டிக் பாட்டில் கொண்டு வந்திருந்தாலுமே கூட நம்ம வீட்டிலேருந்து பாட்டில் வாங்கிட்டு வந்து இங்கே வந்துட்டு ஒரு வாட்டர் பாட்டில் வந்து டுவெண்ட்டி ருபீஸ் வருது. ஸோ அந்த வாட்டர் பாட்டில் நம்ம வாங்கி அந்த தண்ணியை நம்ம பாட்டிலில் ஊற்றிக்கிட்டு திரும்ப ரிட்டன் அவங்கள்ட்டே கொடுத்துடணும் அந்த பாட்டிலை. ஸோ நம்ம இங்கே எங்கேயுமே வந்துட்டு பிளாஸ்டிக்கை வந்துட்டு போடவே கூடாது, அதுக்கு அலோடே கிடையாது. இன்கேஸ் இருந்தாலுமே கூட அங்கே இருக்கிற அந்த க க்ளீன் பண்ணுறவங்க எல்லாருமே அதை எடுத்து உடனே டஸ்ட்பினில் போட்டுறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியதெல்லாம் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஸோ அதை பார்க்குறதுக்கு நம்ம அப்படியே நடந்து போயிட்டே இருக்கலாம். நிறைய விஷயங்கள் வந்துட்டு இங்கே ரொம்ப தூர தூரமாக வச்சுருக்குறாங்க. எல்லாமே வந்துட்டு நம்ம நடந்து போய் போய் தான் ஒன்று ஒன்றுத்தையுமே நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ரொம்ப கால் வலிக்குது. ஆனால் உண்மையை சொல்லணுன்னா எங்களுக்கெல்லாம் பயங்கரமாக கால் வலிச்சுது. அதை விடையே நாங்கள் அப்படியே நடந்து போய்கிட்டே இருந்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்ருக்கிற அனிமல் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எஸ் த கரடி. கரடி குட்டின்னு பேருக்கு ஏற்ற மாதிரி செம்ம சேட்டை. ரெண்டு கரடி விட்டுருக்காங்க ஒரு இடத்துல. அது ரெண்டுமே சரியான நாட்டியாக இருந்துச்சுங்க. பயங்கரமாக சண்டை போட்டுக்குது. ஒன்றை வந்துட்டு ஒன்று கீழே தள்ளி விட்டு அதை ஏற விடாமல் பண்ணுறது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பயங்கரமாக கத்திக்கிட்டே இருந்துச்சு, ரொம்ப நாய்ஸியாக இருந்துச்சு ஆக்சுவலி. அண்ட் வந்து அதை வந்துட்டு நாங்கள் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தோம். அது வந்துட்டு ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று போகிறது, அது ஃபைட் பண்ணிக்கிறத பார்த்தாலே அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. செட்டையெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து வந்துக்கிட்டே இருந்தோம். பார்த்துட்டே என் ஹஸ்பண்ட்க்கு கால் சுளுக்கிக்கிச்சு. பாவம் ரொம்பவே வலிக்குதுன்னு கஷ்டப்பட்டார். பட் வாய்ப்பு இல்லை, போய் தான் ஆகணும். நீரோடை வந்துட்டு மேலே மலையிலேருந்து அவ்வளோ அழகாக கீழே தண்ணி வந்துருந்துச்சு. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தா ரொம்பவே நல்லா இருந்துச்சு தண்ணி டேஸ்ட் கூட. ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு இங்கே ஒரு புலி விட்டுருக்காங்க. இங்கே வந்துட்டு ஒரு மூணு நாலு புலி இருந்துச்சு.
அதுக்கப்புறம் வேறு ஒரு புலியை நாங்கள் பார்த்தோம் மக்களே, பயங்கரமாக இருந்துச்சு அந்த புலி. இதெல்லாம் வந்துட்டு நம்ம நார்மலாக டிவியில் பார்த்துருக்கோம். நான் வந்துட்டு இந்த வெள்ளை புலி அப்படின்றத வந்துட்டு இந்த பார்க்கில் தான் பார்த்தேன். ரொம்ப இதை வந்துட்டு ரொம்ப க்ளோஸாக விட்டுருக்காங்க. மேபி அது ஒய் எனக்கு தெரியலை. இந்த புலி வந்துட்டு வெள்ளையாக இருந்துச்சு, மேலே அந்த லைன் எல்லாமே கூட சேமாக தான் இருந்துச்சு. பட் ரொம்ப க்ளோஸில் பார்க்குறோம். இதுவுமே ரொம்ப பெருசு. கேமராவில் என்னமோ சின்னதாக தெரியுது, ரொம்ப ரொம்ப பெருசு இந்த புலி. அது அழகாக இருந்துச்சு. இதுக்கு இதுக்கும் நடந்துக்கினே இருந்துச்சு, ஒரு இடத்துல உட்காரவே இல்லை. தென் வந்துட்டு நாங்கள் அப்படியே நடந்து போக ஆரம்பிச்சிட்டோம். எவ்வளோ பெரிய புத்து பாருங்கள். தென் ஓநாய், ஓநாய் வந்துட்டு நிறைய விட்டுருக்காங்க. அது நாட்டு நாய் கூட இந்த ஊரில் இருக்கிற நாயை ஒன்று பிடிச்சி வந்து விட்டுருக்காங்க. அது எதுக்குன்னு தெரியல. ஸோ நடந்து போகிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி சைக்கிள் எடுத்துகிட்டு போனாவே ரொம்ப ஜாலியாக இருக்கும்னு நினைக்கிறோம். இப்போ யோசிக்கிறோம், ஒரு வேளை சைக்கிளில் வந்திருக்கலாமோ அப்படின்ற மாதிரி. நெக்ஸ்ட் டைம்லாம் போனோம்னா கண்டிப்பாக சைக்கிள் தான் எடுத்துகிட்டு போகணும். அண்ட் வந்துட்டு இது வந்துட்டு சிறுத்தை மக்களே, அதோட பேருக்கு ஏற்ற மாதிரி அது ஒரு இடத்துலையே இல்லை சிறுத்தை. எனக்கு சிங்கம் புலி பார்க்குறப்ப கூட அந்தளவுக்கு பயம் இல்லை. ஆனால் அந்த சிறுத்தையை பார்க்கும்போது அவ்வளோ பயமாக இருந்துச்சு. அது அவ்வளோ ஆக்ரோஷமாக இருக்குது. எப்போ ஓப்பன் பண்ணி விட்டிங்கன்னா இங்கே ஒருத்தனை விட மாட்டேன்டா அப்படின்ற மாதிரி அதோட தோரணை எல்லாம் இருந்துச்சு. அதோட அந்த மேலே அந்த புள்ளி புள்ளியாக இருக்கிறது பக்கத்தில் பார்க்கவே உடம்பெல்லாம் சிலுத்துருச்சு எனக்கெலாம். ஸோ அந்த மாதிரி அது ரொம்ப கத்திக்கிட்டே தான் இருந்துச்சு. அது ரொம்ப கோவமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. மேபி மக்களோட நாய்ஸ்னால இருக்கலாம், அந்த மாதிரி ஏதாவது இருக்கலாம். அது அப்படியே வந்துட்டு எங்கள் பக்கத்தில் வந்து படுத்துருந்துச்சு அந்த கேட்டு ஓரமாக. அப்படியே பயமாக இருந்துச்சு. கேட்டுக்குள்ளே தான் இருக்குது, ரொம்ப சேஃப்டியாக தான் இருக்குது, இருந்தாலும் பயமாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் அதை பார்த்துட்டு அப்படியே நம்ம வந்துட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இது வந்துட்டு பேர்டு, நிறைய வகையான பேர்டை வந்துட்டு ஒரு இடத்துல இது பண்ணி சூப்பராக விட்டுருந்தாங்க. அண்ட் then அதை இப்படியெல்லாம் பார்த்துட்டு பொறுமையாக நாங்கள் ரொம்பவே டயர்டாகிட்டோம். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வந்துட்டு எங்களால் நடந்து போக முடியல. மேபி அந்த மாதிரி ட்ரக்கு அப்படி இல்லைன்னா சைக்கிளில் போயிருந்தால் நல்லாயிருக்குமோன்னு தோணுச்சு. அண்ட் இங்கே வந்துட்டு ஆமைகள் கூட்டம், நிறைய ஆமை இருந்துச்சு. நிறைய நட்சத்திர ஆமை, ஆமையிலே நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க. அண்ட் then வந்துட்டு முதல்ல இது வந்துட்டு உடும்பு பாருங்கள். உடும்பு நிறைய உடும்பு இருந்துச்சு. கல்லுக்கு அடியில் அதுக்குன்னு அழகாக குட்டியாக ஒரு வீடு கட்டி அதுக்குள்ளே அது மண் தோண்டி உள்ளே வந்துட்டு புதஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி அழகாக ஒரு உடு உடும்புக்காக ஒரு செப்பரேட் பிளேஸில் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு பாம்பு. பாம்பு வந்துட்டு நம்ம அப்படியே ஷார்ட்டாக பார்த்துட்டு போயிடலாம், ஏன்னா ரொம்ப கஷ்டம், அதெல்லாம் பக்கத்துலேருந்து பார்க்கவே முடியல. எல்லாமே பெருசு பெருசாக இருந்துச்சு. கிண்டி பார்க்கில் கூட நிறைய வெரைட்டி பாம்பு இருந்துச்சு. பட் இங்கே அந்தளவுக்கு வெரைட்டி இல்லை, ஒரு பத்து பதினஞ்சு அவ்வளோதான் இருந்துச்சு. இது வந்துட்டு அந்த பார்க்குக்குள்ளே, அதாவது அந்த பாம்பு ஸ்னேக் பார்க்குக்குள்ளே இருந்துச்சு ஒரு இடம். அது ஏதோ சாமிலாம் கும்பிட்டு ஒரு ரூபாய் நாயின் காயின் போட்டு போகிறாங்க. தென் வந்துட்டு நல்ல பாம்பு, பேருக்கு ஏற்ற மாதிரி செம்ம சேட்டை. எங்கே நல்ல பாம்பு இருந்தாலும் அது வந்துட்டு ஒரு இடத்துல இருக்காது போல்.
நல்ல படம் எடுத்துக்கிட்டு நல்லா ஆடிட்டு இருந்துச்சு. இருக்கிற பாம்புகள்லேயே கிண்டி பார்க்லேயே நம்ம போட்டிருந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பாம்பு தான் வந்துட்டு நல்லா நம்மளுக்கு ஷோலாம் காமிச்சிட்டு இருந்துச்சு. இங்கேயுமே நல்ல பாம்பு தான் நல்லா வந்துட்டு அழகாக காமிச்சிட்டு இருந்துச்சு. அண்ட் வந்துட்டு கட்டுவிரியம், பச்சை பச்சரிசி பாம்பு, அப்புறம் மலைப்பாம்பு, இது எல்லாமே வந்துட்டு பயங்கரமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது வந்துட்டு இதுக்கு பேர் ஏதோ சொல்லுவாங்க, எனக்கு மறந்துச்சு. ஸோ இதுவுமே ஓணான் ஓணான் வகையை சேர்ந்த ஒரு பெருசாக இருந்துச்சு இது. அதுக்குன்னு தனியாக கிளாஸ்லாம் வச்சு அது நல்லா போஸ் கொடுத்துச்சு மக்களே. ஆக்சுவலி கேமராலாம் பிடிக்கிறோன்னா மக்கள் போய் எட்டி நிற்கிறோன்னா மக்களை வந்துட்டு அப்படியே உருட்டி உருட்டி கண்ணால் பார்த்துட்டு சூப்பராக போஸ் கொடுத்துருந்துச்சு. இது எந்த பிளேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதான் ராஜநாகத்துக்கான உள்ள பிளேஸ். ஆனால் ராஜநாகம் இங்கே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அது தெரியல, ஏன்னு செப்பரேட் காரணம் என்னன்னு தெரியல. ஆனால் ராஜநாகம் இல்லைங்க. இது வந்துட்டு ஒரு பெரிய குளம் மாதிரி ஒன்று கட்டியிருக்காங்க, ஒரு பாட். அதுக்குள்ளே ஒரே முதலை, இந்த முதலை இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரே ஒரு முதலை தான். அவ்வளோ பெரிய முதலை, ரொம்ப பெருசு. இதை எப்படி டேக் கேர் பண்ணிக்கிறாங்க, இதுக்கு என்ன ஃபுட்டு போடுறாங்கன்றதே உண்மையாகவே தெரியல. பெரிய முதலை. அதை தாண்டி அப்படியே போனோம் அப்படின்னா அடுத்த ஒரு காம்பவுண்ட் சுவருக்குள்ளே நிறைய முதலை போட்டிருக்காங்க. அந்த முதலை வந்துட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா அப்படியே கரையோரம் நடந்து வந்து ஒரு இடத்துல அதுக்கான ஒரு கம்ஃபர்ட்டை தேடி அந்த இடத்துல அப்படியே அமைதியாக படுத்துக்கிச்சு. ரொம்ப சாந்தமாக இருக்குது இந்த முதலைங்கெல்லாம். அப்படியே அந்த முதலையெல்லாம் பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னா நிறைய முதலைங்கள் இருக்குது. பெரிய மூங்கில் மரம்லாம் வச்சு உள்ளே நிறைய தண்ணி, சாப்பாடு எல்லாமே போட்டு முதலையை வாரி கொட்டியிருக்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் என்னடா இது பாறையான்னு பார்த்தா கடைசியில் அங்கே முதலை படுத்துன்னு இருக்கு, அந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய முதலை இருக்குது. இது வந்துட்டு லிஸ்ட் ஆஃப் அனிமல்ஸ். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இங்கே வந்துட்டு thousand six hundred and fifty seven animals இருக்குன்னு. அந்த மாதிரி இங்கே நிறைய அந்த அனிமல்ஸோட நேம்லாம் போட்டிருக்காங்க. அண்ட் யானை, யானைக்கான ஒரு பெரிய இடம் இருக்குது. யானை வந்துட்டு முன்னாடி இருந்தால் நான் பார்த்துருக்கலாம். அது ரொம்ப தூரமாக அந்த பாகன் வந்துட்டு அதுக்கு ஏதோ குளிப்பாட்டிட்டு அந்த மாதிரி ஏதோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் தூரமாக இருந்துச்சு, எங்களால் யானையை கிட்ட பார்க்க முடியல. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இது வந்துட்டு ஜிராஃப். ஜிராஃப்க்கான ஒரு பிளேஸ்க்கு வந்துட்டோம். இந்த ஜிராஃபி வந்துட்டு ஒரே ஒரு ஜிராஃபி இருக்குது. அது வந்துட்டு ரொம்ப அழகாக நீளமான கழுத்தோட சூப்பராக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி ஒரு கூடாரம் ஒன்று போட்டிருக்காங்க. பட் அந்த கூடாரம் ரொம்ப டேமேஜாக இருக்குது. மழைலாம் வந்தால் இது என்ன பண்ணுன்றதை நான் யோசிச்சுட்டு இருந்தேன் இப்போது. அண்ட் வந்துட்டு ஃபுட்டை வந்துட்டு ஒரு நாட் பண்ணி மேலே கம்பிலேருந்து கட்டி விட்டுருக்காங்க. அது கழுத்தை வந்துட்டு நல்லா மேலே தூக்கி அந்த இலையை ஒன்று ஒன்று சாப்பிட்றத பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நாங்களும் அது கொஞ்சம் நேரம் நின்று பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு ஜாலியாக நாங்கள் வந்துட்டு எல்லாமே எங்கள் அக்கா பசங்கள்லாம் ரொம்ப டயர்டாயிட்டான், ஜோஷோலாம் பயங்கர டயர்டாயிட்டான், நடக்கவே முடியாதுன்ற மாதிரி ஆயாச்சு. அண்ட் then வந்துட்டு லைட்டாக இருட்டின மாதிரி இருந்துச்சு. சரி, நாங்களும் வந்துட்டு ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டோம். இங்கே வந்துட்டு ஒரு பிக்சர் ஒன்று இருக்குது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு அனிமல்ஸை டிஸ்டர்ப் பண்ணோன்னா அது நம்மளை என்ன பண்ணும் அப்படின்னு, மக்கி காலை பிடிச்சி இழுக்குது, யானை கழுத்தை பிடிச்சி நெரிக்குது, மங்கி மூஞ்சி பிடிச்சி பிக்குது, அந்த மாதிரி ஒரு பிக்சர் இருந்துச்சு. ஸோ அதை மைண்டில் வச்சுக்கோங்க, அனிமல்ஸ் யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அனிமல்ஸோட அனிமல்ஸ் நமக்கு எந்த வகையில் வகையில் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு அப்படின்றத வந்துட்டு இந்த ஜூக்கு போயிட்டு அங்கே இருக்கிற ஒவ்வொரு அனிமல்ஸோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்து படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அனிமல்ஸ் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிரும். எனக்குமே ரொம்ப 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 இப்போ எல்லா அனிமல்ஸையும் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் then இருட்டி போச்சு, நம்ம வெளியில் வந்துட்டோம். போகும்போது இந்த இடம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. வரும்போது ஒரு மாதிரி ஆரஞ்சு கலர் லைட்டு போட்டாங்களா என்னவோ தெரில, ரொம்ப டிம் ஆகிடுச்சு. அண்ட் then இங்கே இந்த பக்கத்தில் வந்துட்டு ஒரு மியூசியம் மாதிரி வச்சுருக்குறாங்க குட்டியாக. இதுக்குள்ளே இருந்து இது இந்த ஜூவை பற்றின ஒரு மியூசியமாக தான் இருக்கணும். உள்ளே போய் பார்த்தோம். அங்கே வந்துட்டு அங்கே இருக்கிற இலைகள், அங்கே இருக்கிற பூவு அதெல்லாம் வந்துட்டு எடுத்து வந்து ஒட்டி அதுக்கான பேரையும் அதை வந்து அதை பற்றின ஒரு டிஸ்கிரிப்ஷனையும் கொடுத்துருக்காங்க. பட் இது வந்து அந்தளவுக்கு இந்த மியூசியம் ஒர்த்தா, உள்ளே இவ்வளோ விஷயம் இருக்குது, இதை பற்றி நிறைய சொல்லலாமே, ஒரு மியூசியம் பெருசாக அழகாக கட்டியிருக்கலாமே அப்படின்னு தான் நான் யோசித்தேன். அந்தளவுக்கு உள்ள மியூசியம் வந்துட்டு நல்லா இல்லை. ஆனால் வந்துட்டு ஒரு சில பொருட்கள் இப்போ நம்ம கோயிலுக்கெல்லாம் போனால் வாங்குவோம்ல, அந்த மாதிரி வந்துட்டு மியூசியம்க்கு வந்தால் இந்த விளையாட்டு பொருள், அப்புறம் புக்கு, ஒரு மாதிரி வுட்டில் தயாரித்த கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ்லாம் இங்கே இருந்துச்சு. ஆனால் ஓவர் ரேட்டாக இருந்துச்சு. ஸோ ஜஸ்ட்டு பார்த்துட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்ததும் ரொம்ப இருட்டாயிடுச்சு. ஸோ போகும்போது எவ்வளோ அழகாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பிங்க் கலரில் ஒரு மாதிரி லைட் போட்டாங்க. அதனால் அந்த அளவுக்கு சீனரி நல்லா இல்லை. ஸோ நாங்கள் அப்படியே நின்று கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். ஸோ ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ vandalur zoo கண்டிப்பாக போய் பாருங்கள். உங்கள் சில் உங்கள் குழந்தைங்கள்லாம் வந்துட்டு டூர் போகிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட சொல்லி அனுப்புங்க, இங்கெங்கே இந்தந்த பொ இந்தந்த விஷயம்லாம் இருக்குது, அதெல்லாம் போய் நேரில் பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண அப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ நாங்கள் இந்த வீடியோவில் ரொம்பவே என்ஜாய், அதாவது வண்டலூர் ஜூவில் நாங்கள் ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். நிறைய விஷயம் நாங்கள் வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டோம், நிறைய விஷயங்களை பற்றி புதுசாக தெரிஞ்சுக்கிட்டோம். ஆல்ரெடி போன இடமா இருந்தாலுமே கூட இப்போ போகும்போது நமக்கு வந்துட்டு ஓ இந்த விஷயம்லாம் இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு நாலேஜ் இருந்தது. கண்டிப்பாக ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். பாய்.